எங்கே இருக்க விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் வலுவான வாக்கு மூலம் இது எங்கே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள் ஒன்றும் இல்லை பர்வீம் சுல்தானா மேடம் பேச வராங்க அவங்க பேச்சு கேட்கணும் முடிவு செஞ்சிருப்பாங்க முடிவு செஞ்சவங்க உட்காந்து இருக்காங்க முடிவு செஞ்சாங்க பிளான் பண்ணல நின்னுட்டு இருக்காங்க எங்கே இருக்க விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் அதற்கு பிளான் பண்ணுங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க இன்னொரு விஷயம் சொல்றேன் வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது வாசிக்கின்ற பொழுதுதான் கிடைக்குது காத்திருந்து மூன்று மணி நான்கு மணியில இருந்து காத்திருந்து உட்கார்ந்து இருந்தோம்ல உங்களுக்கு கிடைக்காத முன்னுரிமை முன்னால் உட்கார்ந்து கேட்பதற்கு இவர்களுக்கு கிடைச்சிருக்கு லேட்டா ஒருதவன் வாழ்க்கை விசித்திரமானது எப்பொழுது எது கொடுக்கும் என்று தெரியாது உங்கள் தீவிரத்தன்மையில் அக்கறையுடன் இருங்கள் அது உங்கள் கைக்கு வரும் சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார் தீவிரத்தன்மைக்கு பெயர்தான் பக்தி எதுவாக இருந்தாலும் தீவிரத்தன்மையுடன் இருங்கள் கள்ளம் பெருசா காவல் பெருசாங்க கள்ளம் பெருசா காவல் பெருசா சின்னதெல்லாம் கத்துது கள்ளம்னு உண்மையா கள்ளம் தாங்க தெரியுமா எவ்வளவு காவல் காத்துக்கோங்க கள்ளம் கொண்டே இருக்கிறது எனக்கு மிகப்பெரிய அறிவை தருகிறான் வள்ளுவன் சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை எந்த காவலாலும் ஒரு பெண்ணை நீங்கள் பாதுகாப்பாக இருத்தி வைத்து விட முடியாது அவள் ஆள் மனதில் இருக்கக்கூடிய திண்மைதான் அவளை காக்கும் என்ற வார்த்தை எனக்கு சில வெளிச்சங்களை தருகிறது நான் யோசித்து பார்க்கிறேன் எங்கே இருக்க விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் இந்த பிள்ளைக்கு அல்ல கபிலா நான் பன்னிரண்டு வயதில் இருந்து பார்க்கிறேன் பேச்சு போட்டிக்கு வருவா அம்மா கூட்டிட்டு வருவாங்க மனனம் செய்து பேசுவாள் பரிசு அவளுக்கு கிடைக்காது பல நேரங்களில் தேர்ச்சி பெறுவாள் ஆனால் பரிசு வராது ஆனால் அவர்கள் தாயார் ஒருபோதும் எங்களை பார்த்து ஏன் என் பிள்ளைக்கு பரிசு கிடைக்கவில்லை என்று சொல்லாமல் உன்னை விட அவள் சிறப்பாக பேசி இருக்கிறாள் அதை கவனித்துக்கொள் அடுத்ததாக வருகின்ற பொழுது அந்த கவனத்தோடு பேசி என்று சொல்லி சொல்லி வளர்த்ததனால் முதல் பரிசு பெற்றவள் இன்றைக்கு என்னோடு மேடையில் இல்லை தேர்ச்சி பெற்றவள் வந்து உட்கார்ந்திருக்கிறாள் இந்த இந்த அறிவு அறிவு நமக்கு எது தரும் வாசிப்பினால் வரக்கூடிய ஒன்றை நான் எப்படி புரிந்து கொள்வது ஒன்றை நான் எப்படி புரிந்து கொள்வதில் இருந்து நான் என்னை தப்பித்துக் கொள்வது என்பதனை நமக்கு விளக்கமாக தரும் முதல் கேள்வி பி தேர் வேர் எங்கே இருக்க விரும்புகிறாயோ அங்கே இரு அதற்கென்று வழி இருக்கு பேராசிரியரா இருக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா வரலாம் வழி இருக்கு படிக்கணும் மாஸ்டர் டிகிரி படிக்கணும் பேசிக் டிகிரியில பிப்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்கணும் மாஸ்டர் டிகிரி படிக்கும் பொழுது அதுல பிப்டி ஃபைவ் பர்சன்ட் மேல எடுக்கணும் ஃபர்ஸ்ட் இயர்லயே நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா யூஜிசி எக்ஸாம் எழுதலாம் யூஜிசி கிளியர் பண்றதுக்கு நிறைய வழி இருக்கு படிக்கின்ற வகைகள் இருக்கு படிச்சு நீங்கள் முனைவர் பட்டம் வரைக்கும் போய் முனைவர் பட்டம் முடித்தால் கல்லூரிகளில் பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர்களாக வரலாம் எதுவும் தடை கிடையாது அறிவு முயற்சியும் தான் இந்த அறிவும் முயற்சியும் கொண்டு பி தேர் வேர் எங்கே இருக்க விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் ஒரு முறை யார் என்ன என்கின்ற கவனம் இந்த கவனம்தான் வாசிப்பின் தியானம் செய்து கொண்டிருக்க கூடிய புத்தனை பற்றி இரண்டு கவிதைகள் வாசித்தேன் அந்த கவிதைகளையும் சொல்றேன் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கோங்க ஏனென்றால் யார் கருத்து சொன்னாலும் அதை நம் வாழ்க்கைக்கு உதவு போவதில்லை நம் வாழ்க்கைக்கு ஏற்றது போல் அதை நாம் பயன்படுத்தினால் ஒழிய எனக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல் உங்களுக்கு கிடையாது அதனால் நான் எந்த அறிவுரையும் உங்களுக்கு தந்துவிட முடியாது பாருங்கள் சிப்பியின் சத்தம் சிற்பி செதுக்கிய உளியின் சத்தம் புத்தனின் தியானத்தை கலைக்கவே இல்லை இப்படி ஒரு இப்படி ஒரு கவிதை படிச்சேன் உதிர்ந்து போன போதி மரம் துளிர்க்கவே இல்லை எழுந்து போய்விட்டான் புத்தன் இப்படி ஒரு புக்கு ஒரு ஒரு கவிதை படிச்ச அப்படி என்றால் புத்தகங்கள் அமைதியாகத்தான் இருக்கின்றன அவற்றை புத்தன்தான் போதிமரமாக மாற்றுகிறான் அவை அரசமரமாகத்தான் கிடைக்கின்றன அதை வாசிக்கின்ற பொழுது எனக்கு அது போதிமரமாக மாற்றப்படுகிறது ஒரு கருத்து சொல்றேன் பாருங்க நான் எதற்காக நீங்கள் நினைவு கூறப்பட விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியை நீங்கள் வீட்டில் போய் யோசிச்சுக்கோங்க இறந்தால் நீர்கள் மூழ்கி நினைவுழிவார்கள் மூன்றே நாள் பெண்கள் இருக்கீங்கல்ல இந்த ஐம்பது வயசு தாண்டி எவ்வளவு துக்கமும் துயரத்தோடும் இருக்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையின் துக்கத்திற்கான ரகசியம் சொல்லவா இன்றைக்கு விடுதலை செய்கிறேன் உங்களை ஆண்கள் எல்லாம் பார்க்கறாங்க அவங்க அடிமையாக இருந்தால் தானே நாங்கள் மகிழ்ந்து இருப்போம் அவர்களை ஏன் நீங்கள் விடுதலை செய்கிறீர்கள் விடுதலை செய்கிறேன் பாருங்க நான் இல்லைன்னா என் வீட்டில் எதுவுமே நடக்காது கம்முன்னு இரு எல்லாம் நடக்கும் இந்த கம்முன்னு இருக்கிறதே இல்லை நாம எல்லாத்தையும் போட்டு தலையில போட்டுக்கிறது உங்களுக்கு என்று நேரம் ஒதுக்குங்கள் இந்த உலகத்திலேயே அற்புதமான விஷயம் என்று ஒன்று சொல்லவா எதற்காக நீங்கள் நிறைவு கூறப்பட விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியை கேட்டேன் நான் ரொம்ப காத்திரமான மூன்றாவது விஷயத்தை உங்கள் மனதில் ஆழமாக விதைத்து விட்டு போகிறேன் நாங்க ஒரு நாட்டுக்கு போயிருந்தோம் வெளிநாட்டுக்கு உண்மையா சொல்லட்டுமா மன மனம் திறந்து சொல்றேன் பேச்சாளரா இருக்கிறது பெரும் பாக்கியமா கேட்பாளரா இருக்கிறது பெரும் பாக்கியமானா கேட்பாளரா இருக்கிறது தான் பெரும் பாக்கியம் ஏனென்றால் பேச்சாளருக்கு மதிப்பூதியம் கிடைக்கும் பயணம் கிடைக்கும் செல்வாக்கு கிடைக்கும் அனுபவங்கள் கிடைக்கும் கேட்பவர்களுக்கு இல்ல இதெல்லாம் ஊதியமாக கொடுத்து ஊதியமாக கொடுத்தாலும் பெற்றுவிட முடியாத சிந்தனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் இவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா ஒரு நூலை வாசிக்கிறேன் நான் ஒரு எழுத்தாள ஒரு பேரறிஞன் எழுதி போட்டிருக்கான் தஞ்சாவூர் திருவிழால பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு மூலம் இதுவரைக்கும் நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கியதே இல்லை அது எப்படி காசு கொடுக்காமல் புக்கு புத்தகம் கொடுத்து விடுவார்களா என்ன இல்லை நீங்கள் கொடுத்ததெல்லாம் காகித கூலியும் அச்சுக்கூலியுமே தவிர எந்த புத்தகத்தையும் உங்களால் காசு கொடுத்து வாங்கவே முடியாது சிந்தனை எப்படி வாங்குவீர்கள் காசு கொடுத்து காசு கொடுத்தா கொடுத்துருவாங்களா எத்தனை மேடைகளில் சொல்லி இருக்கிறேன் நான் ரகசியங்களை சொல்லி தருமா இந்த வஞ்சக உலகம் எவ்வளோ ஒருவன் பேரறிவாளன் புத்தகத்தில் எழுதி வைத்து விட்டு போய் விடுகிறான் முடிந்தால் தேடி படித்துக்கொள் என்று எங்கள் அம்மா காயல் பட்டணம் காயல் ஒரு ஒரு வயதான அம்மா இருந்தாங்க அறுபத்தஞ்சு வயசு அவங்களுக்கு பாம்பு கடிக்கு மருந்து சொல்லுவாங்க எந்த பாம்பு கடித்தாலும் மருந்து சொல்லுவாங்க சீக்கிரம் குணம் ஆயிரும் பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்சது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பண்ணுச்சு வருஷம் பாம்புங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு எதை போட்டாலும் கடிச்சாலும் சொல்லிருது ஐம்பது வருஷம் பார்த்துட்டு இருந்த பாம்புகள்ல ஒண்ணு கிளவிய கடிச்சிருச்சு கிளவி கீழே கிடக்குது நொறை என்னாச்சு பாட்டி பா பாம்பு கடிச்சிருச்சா என்ன பாம்பு கடிச்சது பாட்டி சொல்லு மருந்து எடுத்து கொடுக்குறோம் மருந்து சொல்லு பாட்டி பாம்பு பெற சொல்லு மருந்து சொல்லு கா கட்டு விரியனா ஹ கண்ணாடி விரியனா மருந்து சொல்லு பாட்டி அது ரகசியம் சொல்லிட்டு செத்துருச்சு பாட்டி செத்தாலம் சாவேனே தவிர ரகசியங்களை சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகின்ற வஞ்சக உலகத்தில் நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக ரகசியங்களை தீபமாக ஏற்றி உட்கார்ந்திருக்கின்றன புத்தகங்கள் அவை நமக்கு அறிவை தருகின்றன